தியாகிகளுக்கு பாருங்க, அவங்களுடைய படத்தெல்லாம் இடம் இடம் இடம்பெற வைக்கிறது. அப்ப இத்தனை அமைப்புகள் இருந்து என்ன பண்ணுது? இன்னைக்கு நாம கூட்டத்தை காட்டி பாருங்க, ஒரு கவர்ச்சி பிண்டத்துக்கு இப்ப தமிழ் இனத்தை சாதி உணர்வு கூட்டுறாங்க, மத உணர்வு கூட்டுறாங்க, அதுக்கு மேல கவர்ச்சி பிண்டத்தை ஊட்டுறாங்க, கவர்ச்சி நடிகர்களை. அப்ப தமிழ் இனத்தை எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு இழிவுபடுத்தணுமோ அதை இழிவுபடுத்தி கொச்சப்படுத்தி நம்மளை இன்னைக்கு தரம் தாழ்ந்த ஒரு அரசியலுக்கு தள்ளப்பட்டு இன்னைக்கு மதுவுக்கு ஆட்படுறாங்க. அப்ப எல்லா நிலையிலுமே இன்னைக்கு போர் நடக்காத இருபத்தோரு லட்சம் பேர் இளம் விதவையா இருக்கிறாங்க. நாம உலக சட்டம் சொல்லுதுங்க, இந்த கொடுமைய நாட்டுல அநீதி நடக்குது, கொடுமை நடக்குது, அதை நீங்க வேடிக்கை பார்த்தா நாளை வரலாறு உனக்கு மன்னிக்காது. அறிஞ்சும் புரிஞ்சும் தெரிஞ்சும் நாம வேடிக்கை பார்த்தா நாளை வரலாறு மன்னிக்காதுங்கிறதால தான் இத்தகைய போராட்டத்துல நாங்க நடந்து அதை கலந்துக்கிறோம், பங்கு எடுத்துக்கிறோம். நானும் பதிமூன்றரை வருஷம் சிறையில இருந்திருக்கேன். இன்னைக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் பதினெட்டு வருஷம் கிட்டத்தட்ட கையொப்பம் போட்டுக்கிட்டு இருக்கேன். நான் வந்து மொழி உணர்வோடு இன உணர்வோடு இருக்கிறதால தான், நான் பச்சை தமிழனா இருக்கிறதால தான். நான் வெளி மாநிலத்திலேருந்து வந்திருந்தேன்னா இந்த நிலை எனக்கு வந்திருக்காது. மறைமுகமா படுகொலை செய்ய திட்டமிடுறாங்க. அப்ப இதெல்லாம் கொடூரமான ஒரு பிரபாகரன் அழிச்சத்தால, ஒரு தமிழரசன் அழிச்சத்தால நீங்க அதை அதனுடைய உணர்வை நீர் புத்த நெருப்பாதான் இருக்கும். அதனால எந்த காலத்தை முன்னிட்டும் நீங்க எவ்வளவு பெரிய ஹிட்லர் எல்லாம் மிகப்பெரிய படையை வச்சு தோத்துட்டான். நீங்க இந்திய ஒன்றிய அரசாங்கம் உண்மையிலே புரிஞ்சுக்கணும். பாருங்க, இந்திய அரசு சட்டத்துல இந்திய ஒன்றிய அரசாங்கம் தான் இருக்கு. இந்திய ஒன்றிய அரசாங்கத்தினுடைய பல்வேறு மொழி பேசக்கூடிய தேசிய இனங்கள் அங்க சிறை கூடமாக்கப்பட்டிருக்கு. அதுல தமிழ் திட்டமிட்டு தமிழ்நாட்டை சிதைக்கிறதுக்கு மிகப்பெரிய மறைமுகமான போர் திணிக்கிறான். அதனாலதான் இந்த மாதிரி இத்தகைய போராட்டம் வெடிக்குது. அரியலூர் மாவட்டம் வந்து ஒட்டுமொத்த தமிழ் அரியலூர் மாவட்டம் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு விடிவை தேடக்கூடிய அடித்தளமா அமைஞ்சிருக்கு. ஏன்னா தமிழரசனும் புலவரும் இந்த மண்ணுல போர்க்களம் கண்டவங்க. அதுக்காக தான் தமிழ் களம் வந்து இந்த நிகழ்ச்சியை நான் தமிழின மக்கள் சார்பாக பாடு அவங்கள வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு போராட்டம் வெற்றி பெற வெற்றி பெறும். கட்டாயமா இந்த இந்த போராட்டம் வந்து ஜல்லிக்கட்டு போராட்டம் போல வெற்றி பெறுங்கிறத கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
இளமை.